அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகளுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். மதுப்பிரியர்களுக்கு அதிர்ச்சி தரும் செய்திகள் தற்போது வெளியாகியுள்ளது. எந்த நாட்களில் டாஸ்மாக் கடைகள் செயல்படாது, எந்த நேரங்களில் செயல்படும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகள் பற்றியும் டாஸ்மாக் மதுபானங்கள் விலை பட்டியல் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகள் குறிப்பிட்ட நாட்களில் செயல்படாது என தற்போது தேர்தல் ஆணையம் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி டாஸ்மாக் கடைகள் கண்டிப்பாக செயல்படாது, அது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. ஆனால் குறிப்பிட்ட நேரங்கள் வரைக்கும் டாஸ்மாக் கடைகள் செயல்படக்கூடாது என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகளுக்கு மட்டுமே கிடையாது, குறிப்பிட்ட கடைகள் அன்றைய நாட்கள் மூடப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. இந்திய தேர்தல் ஆணையம் நாடாளுமன்ற தேர்தல் தேதி கடந்த சனிக்கிழமை அறிவித்துள்ளது. அதன்படி நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி தொடங்கி வரக்கூடிய நாட்கள் 7 கட்டமாக நடைபெற உள்ளது என அறிவிக்கப்பட்டனர். இதனையடுத்து தேர்தல் ஆணையம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆங்காங்கே சோதனை சாவடிகள் அமைத்து தீவிர சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. இதேபோல் பறக்கும் படை அதிகாரிகளும் பல்வேறு இடங்களில் சோதனை செய்யப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் வாக்குப்பதிவு நடக்கும் தினத்தன்று அதற்கு முந்தைய தினத்திலும் அசம்பாவிதங்கள் தடுக்க டாஸ்மாக் கடைகள் மூடப்பட வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அந்த வகையில் தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி அன்றைய நாட்கள் மாலை 6 மணி முதல் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி மாலை 6 மணி வரை டாஸ்மாக் கடைகள் மூடப்பட வேண்டும் என தற்போது தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவு முடியும் நேரத்திற்கு 48 மணி நேரம் முன்னதாக டாஸ்மாக் கடைகள் மூடப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் நாளில் டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆனால் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் ஜூன் மாதம் 4ஆம் தேதியும் டாஸ்மாக் கடைகள் மூடப்படும் என தற்போது தேர்தல் ஆணையம் மிக முக்கியமான உத்தரவு தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது எந்தெந்த நாட்களில் டாஸ்மாக் கடைகள் செயல்படாது அப்படின்னா வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக டாஸ்மாக் கடைகள் செயல்படாது. ஜூன் மாதம் 4ஆம் தேதியும் டாஸ்மாக் கடைகள் செயல்படாது. அதே போன்று ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதிக்கு 48 மணி நேரத்திற்கு முன்பாக குறிப்பிட்ட டாஸ்மாக் கடைகள் கண்டிப்பாக செயல்படாது என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.